இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 31 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இன்ட்ரெஸ்டட், ஆர்வம். நமக்கு லைஃப்பில் சின்ன சின்ன ஆர்வங்கள், இன்ட்ரெஸ்ட்டுங்கள் அதிகமாக இருக்கணும். இன்ட்ரெஸ்டட் ஸ்டோரி, ஆர்வமான கதை. கதை போமா, கதை போமா. யாராக இருந்தாலும் என்ன ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் இன்ட்ரெஸ்ட்டோட ஆர்வத்தோட ஸ்டார்ட் பண்ணால் தான் சக்ஸஸ் ஆக முடியும், வெற்றியாளர்களாக மாற்ற முடியும். இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஒரு வேலையை செஞ்சு பாருங்களேன், இதாகிடும், ஃபெயிலியர் ஆகிடும். இன்ட்ரெஸ்ட்டோட ஆர்வத்தோட ஒரு விஷயத்தை கற்றுக்குங்க, கண்டிப்பாக டாப் மோஸ்ட்டில் பெரிய லெவலில் நீங்கள் வருவீங்க. எஜுகேஷனாக இருக்கட்டும், கேம்பஸ் இன்டர்வியூவாக இருக்கட்டும், வாட்டவர், வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு குக்கிங், ஒரு நியூ ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வீட்டு மெம்பர்ஸை வந்து ஒரு அவங்கெல்லாம் சில்ட்ரன்ஸை வந்து பார்த்துக்கணும், அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஆர்வம், ஆர்வம், ஆர்வம். ஆர்வம் இருந்தால் தான் ஒரு மனிதனுக்கு நெக்ஸ்ட் லெவலில் போகிற ஒரு பெனிஃபிட் இருக்கும். நெக்ஸ்ட் லெவலில் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவாங்க. இதில் பிலீவ் பண்ணுங்கள். ஏன் வந்து இந்த பதிவை போடுறோன்னா, உங்களுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், ஆர்வம் இருக்கணும். உன்னை பற்றி யோசி, Think about yourself. So அதனால் உங்களை பற்றி யோசிச்சிட்டே இருங்க. புது புது விஷயத்த நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டோட ஆர்வத்தோடு கற்றுக்கிட்டு லேர்ன் பண்ணிக்கிட்டு அந்த வழியில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு முன்னேறி செல்ல எந்த ஒரு பாதையை நீங்கள் அமைச்சிக்கணும். வேலையாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு வீட்டில் நம்ம எதையாவது ஒன்று மாற்றணும், ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணும், அந்த ஒரு ஆர்வத்தோட இன்ட்ரெஸ்டோடு நீங்கள் கொண்டு வரலாம். உங்கள் கிட்ட வந்து யாராவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட ஆர்வத்தோட ஹெல்ப்பு நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணலாம். பண உதவி மட்டும்தான் ஹெல்ப்புன்னு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களுடைய அறிவை கூட மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி உதவி புரியலாம். முன்னோர்களுக்கும் ஆர்வத்தோடு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டட், இன்ட்ரெஸ்டட், இன்ட்ரெஸ்ட். எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் இன்றைக்கி காலைல எழுந்திரிக்கணுமா, காலைல எழுந்திரிக்கணுனாலும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு ஆர்வத்தோடு எழுந்திரிச்சா தான் இன்னைய டே வந்து சக்ஸஸ் ஆகும். எழுந்திரிக்கும் போதே சோம்பேறி பட்டுக்கின்னு எழுந்திரிச்சா என்ன ஆகும்? ஸோ இன்னைய டேவை வரைக்கும் டுடே கிரேட் டே. ஸோ அப்படின்ட்டு இந்த டேவை வரவேற்கிறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டோட ஆர்வத்தோடு வரவேறுங்க. லைஃப்பில் ஆர்வம்னு ஒன்று இல்லைன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போகவே முடியாது. ஆர்வத்தோட என்றைக்குமே நம்மளுடைய ஹேண்ட். உழைப்பை நம்பி இருங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஆர்வத்தோடு உழைங்க, அதுதான் முக்கியம். இன்ட்ரெஸ்ட்டோடு செய்யுங்க. எந்த வேலை செய்கிறது, செய்யும் தொழிலே தெய்வம். எந்த தொழில் செஞ்சாலும் ஆர்வத்தோட இன்ட்ரெஸ்ட்டோட அந்த இதில் நம்ம வந்து பெரிய ஆளாக சக்ஸஸ் ஆகி வரணும். அந்த ஒரு நினப்போட சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு சின்ன ஒரு விதை விதைப்போம். அதே மாதிரி தான் லைஃப்பில் சின்னதாக ஒரு செடியை நட்டு வைப்போம். அது வளர்ந்து அது வந்து இலைகளை உதிர்ந்து வந்து பார்த்திங்கன்னா காய் கனி எல்லாமே நமக்கு கொடுத்துட்டு தான் போகுது. அதே மாதிரி தான் ஆர்வத்தோடு நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும். அப்போ தான் நம்ம வந்து முன்னேற முடியும். உங்களை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் எந்த விஷயத்தை பண்ணுறதாலும் இன்ட்ரெஸ்ட்டோட ஆர்வத்தோடு பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். பாய் பாய், சீ லேட்டர். உங்கள் சுகன்யா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். பை பாய், சீ லேட்டர். உங்கள் சுகன்யா.